mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் 9 கோயில்கள் அந்த காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சுருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த 9 கோவில்கள் இருக்கிற இடம். நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற chandran sthalam தான் பார்த்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இருக்குது அந்த chandran sthalam. இதை பற்றி விரிவாகவே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற 3வது ஸ்தலமான கோடகநல்லூரில் இருக்கிற செவ்வாய் ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற 4வது ஸ்தலமான குன்னத்தூரில் இருக்கிற ராகு ஸ்தலத்தை பற்றியும் விரிவாக பார்த்துட்டோம். நவகைலாயத்தில் இருக்கிற 5வது ஸ்தலமான மொரப்பநாடுல இருக்கிற குரு ஸ்தலத்தை பற்றி பார்த்தோம். அடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற 6வது ஸ்தலமான ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற சனி ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். அடுத்து நம்ம நவகைலாயத்தில் இருக்கிற 7வது ஸ்தலமான தென் திருப்பேரையில் இருக்கிற புதன் ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அடுத்து நவகைலாயத்தில் இருக்கிற 8வது ஸ்தலமான ராஜபதியில் இருக்கிற கேது ஸ்தலத்தை பற்றியும் விரிவாக பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் நவகைலாயத்தில் இருக்கிற 9வது ஸ்தலமான சேந்தபூமங்கலத்தில் இருக்கிற sukran sthalam பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நெல்லை mayilosai மற்றும் மயூரி தொலைக்காட்சி நிறுவனத்தாரின் அன்பு வணக்கம். நவ கைலாசம் என்ற தொடரிலே 9வது கைலாசம், அதாவது senthipoomangalam என்ற ஊரிலே இப்போது இருக்கிறோம். ஆத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள senthipoomangalam என்ற பகுதியில்தான் அக்காலத்திலே தாமிரபரணி ஆறு கடலோடு சங்கமமானது. இப்போது கடலினுடைய வளம் குறைந்த காரணத்தினாலே புன்னக்காயல் என்ற இடத்திலே சேருகிறது. எனவே அந்த senthipoomangalam agathiya munivar அனுப்பிய 9 தாமரை மலர்களிலே கடைசி மலர் இந்த இடத்திலே ஒதுங்கியது. ரோமச மகரிஷி இங்கு சிவபெருமானை ஸ்தாபித்து வழிபட்டார் என்பது ஐதீகம். இது சுக்கிர பகவானுக்குரிய ஸ்தலம். சுக்கிர பகவானுடைய அம்சமாக சிவபெருமான் இருக்கிறார். கோயில் பழமையான கோயில். தட்சிணாமூர்த்தி சன்னதி மிக பழமையான அந்த கட்டடக்கலையோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இத்திருக்கோயிலிலே கன்னிமூல விநாயகர் மற்றும் மதுரை சொக்கநாதர், மதுரை மீனாட்சி இருக்கின்ற சன்னதி அந்த பழையகால கட்டிடக்கலையோடு மிக சிறப்பாக இருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இது இந்த பிரகாரத்திலே இந்த சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. இத்திருக்கோயிலிலே கன்னிமூல விநாயகருக்கு அடுத்தபடியாக சுப்பிரமணியர் வள்ளி தெய்வயானோடு காட்சியளிக்கின்ற இந்த அற்புதமான சன்னதியும் 8 வகை தூண்களாலே பழைய மாட கோயில் என்று சொல்வார்களே, அதை போல அற்புதமாக பழைய கால கட்டடக்கலையிலே இந்த சன்னதி அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நவக்கிரகங்களுக்கு பதிலாக இங்கு நவலிங்கங்கள் ஒவ்வொரு நவக்கிரக கோயில்களிலே இருக்கின்ற அந்த மூலஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு 9 லிங்கங்கள் அற்புதமாக நவக்கிரகங்களுக்கு பதிலாக நமக்கு காட்சியளிப்பதை நாம் பார்க்கின்றோம். அதை போல இந்த பக்கம் நவக்கிரகங்கள், இந்த பக்கம் நவலிங்கங்கள். நவ கைலாசம் என்ற தொடரிலே senthipoomangalam 9வது கைலாசம் agathiya munivar அனுப்பிய ரோமச மகரிஷி இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்திலே வந்து 9வது மலர் இந்த இடத்திலே ஒதுங்கிய காரணத்தினாலே இந்த இடத்திலே சிவபெருமானை வைத்து வழிபட்டார். இங்கு சிவபெருமான் சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறார். சுக்கிர பகவானுடைய அம்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே மொச்சையை வச்சு வழிபட்டால், நெய் விளக்கு தீபம் ஏற்றினால் நமக்கு நிச்சயமாக கிரகதோஷம் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம்.